Hi friends, welcome back to my channel. நம்ம டே டு லைஃப்பில் தேவைப்படுற மாதிரி ரொம்ப யூஸ்ஃபுல்லான கிச்சன் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் தான் இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். முழுமையாக பார்த்து நான் சொல்லக்கூடிய டிப்ஸ் எல்லாம் பிடிச்சினா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து நம்மள சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மொதல் டிப்பு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீட்டில் பொதுவாக பார்த்தீங்கன்னா உப்பு தண்ணி வர வீட்டிலலாம் வந்து ஒரு சில இடத்துலலாம் வந்து ரொம்ப கடை பறிஞ்சிருக்கும். ஸோ அந்த மாதிரியான கரையை வந்து சுலபமாக எப்படி நிற்கிறது அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்காக யூஸ் பண்ணாத எதுனா ஒரு பவுல் இருந்தால் எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவு பேக்கிங் சோடாவும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு சால்ட் உப்பு மட்டும் சேர்த்துக்குங்க. ஸோ இது கூடவே நம்ம பாத்திரம் கழுகக்கூடிய டிஷ்வாஷ் லிக்விட் அதுவுமே சேர்த்து கொஞ்சமாக லைட்டாக மட்டும் தண்ணி சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கணும். ஸோ அதிகமாக வந்து தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது. அதிகமாக நம்ம தண்ணி சேர்த்தோம் அப்படின்னா அந்த சொல்யூஷன் வந்து நான் ஒர்க் அவுட் ஆகாது. ஸோ நம்ம கொஞ்சம் கட்டியாக சேர்க்கும் போது என்ன ஆகும்னா நல்லா வந்து நம்மளுக்கு ஒரு ஸ்க்ரப்பர் மாதிரி அது சூப்பராக வந்து ஒர்க் ஆகும். இப்போ இது பாருங்கள், லைட்டாக மட்டும் தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை வந்து ஃபஸ்ட்டு நான் எதை க்ளீன் பண்ண போகிறோன்னா நம்ம வீட்டில் வந்து நம்ம பாத்திரம் கழுகி வைக்கக்கூடிய அந்த கூடை. ஸோ எப்பவுமே வந்து உப்பு தண்ணி வந்து அதில் ஒழுகுறனால அப்பப்போ பார்த்திங்கன்னா கரை படிஞ்சிரும். ஸோ அதை வந்து எப்படி சுலபமாக நிற்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ஸோ கொஞ்சம் நான் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இதை வச்சு நிறைய க்ளீனிங், அதாவது மெயின் பார்த்திங்கன்னா நம்ம கிச்சனோட கவுண்டர் டாப் எல்லாமே வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது மாதிரி ஒரு தேங்காய் நார் இருந்தால் கூட எடுத்துங்க, இல்லை இந்த மாதிரி ஒரு ஸ்க்ரப் இருந்தால் கூட எடுத்துக்கோங்க. ஸோ இப்போ இதை வச்சு லைட்டாக வந்து இப்போ நாங்கள் பாத்திரம் கழுகி வச்சுருக்கக்கூடிய அந்த கூடையில் தான் வந்து நான் இப்போ தேய்ச்சி காட்ட போகிறேன். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், இங்கே ஓரப்பகுதியெலாம் வந்து ஒரு மாதிரி கருப்பு கருப்பாக அங்கங்கே உப்பு தண்ணி படிஞ்சிருக்கு. ஸோ இது வந்து நம்ம நார்மலாக வந்து தேங்காய் நாரும் இல்லை வேறு என்ன ஸ்க்ரப்பர் போட்டு க்ளீன் பண்ணாலுமே பார்த்திங்கன்னா ஒரு விதம் அந்த உப்பு தண்ணியுடைய ஸ்மெல் வந்து இருந்துகிட்டே இருக்கும். ஸோ அந்த கிருமியுமே பார்த்திங்கன்னா கண்ணுக்கு தெரியாத கிருமியுமே அங்கங்கே இருக்கும். ஸோ இந்த மாதிரி நம்ம ஒரு சொல்யூஷன் வச்சு க்ளீன் பண்ணும்போது அந்த பாத்திரம் வந்து க்ளீன் ஆகிறது மட்டும் இல்லாமல் அங்கே எங்கேயுமே வந்து எந்த ஒரு பேட் பாக்டீரியாவுமே இருக்காது. இப்போ இதை வந்து நான் தேய்ச்சதுக்கப்புறம் வந்து இந்த மூலையில் பார்த்திங்களா, ஸோ இந்த இடத்துல இந்த அளவுக்கு வந்து கருப்பாக படிஞ்சிருக்கு பாருங்கள். லைட்டாக இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுட்டு ஒரு அஞ்சுலேருந்து ஒரு ஏழு நிமிஷத்துக்குள்ளே நம்ம ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் கழுகணும் அப்படின்னா கூட வந்து நல்லா பளிச்சுன்னு பளபளன்னு ஆகிடும். இப்போ நான் தேய்ச்சதுக்கப்புறம் வந்து வாஷ் பண்ணி காட்டுறேன் பாருங்கள், எப்படி சூப்பராக வந்து எல்லா மூலைகளும் மட்டும் இல்லாமல் மேல் பகுதி கீழ் பகுதியெலாம் பாருங்கள் நல்லா பளபளன்னு எந்த இடத்துலையுமே கரை இல்லாமல் பளிச்சுன்னு ஆகிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் நம்ம கிச்சன் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு சில பொருட்கள்லாம் வந்து ஆயில் பேசி பிசைஞ்சு அந்த மாதிரி க்ளீன் பண்ணிக்கலாம். அடுத்த டிப் பாருங்கள் அப்படின்னா நம்ம வீட்டில் என்ன தான் வந்து அதிக விலை கொடுத்து நம்ம நெய் வாங்கினாலும் அது நாளடைவில் பார்த்தீங்கன்னா ஒரு வித ஸ்மெல்லே இருக்காது. நம்ம வாங்கும்போது நல்ல மணமாக இருக்கும். அது கொஞ்ச நாள் அதுக்கப்புறம் வந்து அந்த வாசனையே இருக்காது. ஸோ எப்பொழுதுமே வந்து நீங்கள் எந்த பிராண்டு நெய் வாங்கினாலும் சரி, வாங்கினதுமே பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயத்தை செஞ்சுருங்க. அப்போ தான் நம்ம லாஸ்ட்டு வரைக்குமே அந்த நெய்யினுடைய வாசனை அப்படியே இருக்கும். ஒரு சின்ன துண்டு வெல்லம் மட்டும் இந்த மாதிரி போட்டுக்குங்க. ஸோ போட்டதுக்கப்புறம் க்ளோஸ் பண்ணி அவ்வளோதான். நான் ஒவ்வொரு முறையும் எடுக்கும் போதும் பார்த்திங்கன்னா அந்த நெய்ய ஸ்மெல்லு அப்படியே இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
அடுத்து பாருங்கள், நம்ம வீட்டில் எந்த ஒரு பொருளுமே நம்ம ஃப்ரை பண்ணுறோம் அப்படின்னா எண்ணெயும் குடிக்கக்கூடாது, அதே சமயத்தில் மொறுமொறுன்னு இருக்கணும்னா நீங்கள் பொரிக்கிறதுக்கு முன்னாடி லைட்டாக ஒரு சிட்டிகை அளவு உப்பு மட்டும் சேர்த்து நீங்கள் பொரித்து எடுத்திங்கன்னா, இப்போ நான் இன்றைக்கி பூரி தான் பொரித்து எடுக்கிறேன் பாருங்கள். நல்லா கிறிஸ்பியாக வர்றது மட்டும் இல்லாமல் நம்ம அந்த எண்ணெயுமே பார்த்திங்கன்னா அந்த பூரியில் இருக்காது. இதே போல் தான் வடையே இந்த மாதிரி ஒரு சில வ ஃப்ரை பண்ணுற ஐட்டம்லாம் ஈவன் பார்த்திங்கன்னா சிக்கன் கூட தான். ஸோ நீங்கள் ஃப்ரை பண்ணும்போது எண்ணெய் வந்து அந்த அளவுக்கு இழுக்காது. அதே போல் நம்ம மேலே இருக்க அந்த பொருளுமே பார்த்திங்கன்னா நல்லா கிறிஸ்பினஸாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து ரொம்ப ஒரு பயனுள்ள டிப்பு பாருங்கள். ஒரு சில பொருட்களை நம்ம அதிகமாக வாங்கி வைப்போம். அது இஞ்சி பூண்டு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு டெய்லியுமே வந்து தேவைப்படக்கூடிய ஒரு பொருள். ஸோ இதெல்லாம் கொஞ்சம் அதிகமாக தான் வாங்கி வைப்போம். பூண்டு பொறுத்த வரைக்கும் நம்ம வெளியே வச்சிடலாம். ஆனால் இஞ்சி பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன தான் ஃப்ரிட்ஜில் வச்சாலும் ஒரு இதை அதாவது சுருங்கின மாரி ஆயிரும். ஒரு சில டைமில் பார்த்தீங்கன்னா அது கெட்டு போன மாதிரி ஆயிரும். ஸோ எப்பவுமே வந்து இஞ்சியெல்லாம் நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா வாங்கிட்டு வந்ததுமே வந்து ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக உப்பு கொஞ்சமாக மஞ்சள் தூள் போட்டு ஸோ இந்த இஞ்சி எல்லாமே வந்து ஒரு நாலுலேருந்து அஞ்சு நிமிஷம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து நார்மலான தண்ணியில் நீங்கள் கழுகிட்டு தொடச்சதுக்கப்புறம் வந்து ஒரு பாக்ஸில் போட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிங்க அப்படின்னா மாதக்கணக்கானாலும் அந்த இஞ்சி பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரெகுலராக நான் வந்து இந்த மாதிரி தான் ட்ரை பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து பாருங்கள், நம்ம வீட்டில் ஒரு சில பொருட்கள் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சாலும் பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி சுருங்கின மாரி ஆயிரும். அதுவும் இப்போ தக்காளி விற்கிற விலைக்கு பார்த்திங்கன்னா நம்ம இப்போ வர தக்காளியெல்லாம் வந்து நம்ம வாங்கிட்டு வந்து ஒரு நாள் தான், மறுநாள்லாம் பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி கொல கொலன்னு ஒரு மாதிரி அந்த தக்காளியுடைய நிறமும் ஆகட்டும், ஸோ தக்காளியே வந்து ஒரு மாதிரி கெட்டு போன மாரி ஆயிடுது. ஸோ எப்பவுமே தக்காளிலாம் வாங்கிட்டு வரீங்க அப்படின்னா இந்த மாதிரி சால்ட் உப்பு மேலே நல்லா எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு அந்த தக்காளி ஸ்டோர் பண்ணுற விதமுமே பார்த்திங்கன்னா அந்த காம்பு பகுதியை வந்து திரும்பின மாதிரி, அதாவது கீழ் நோக்கி இருக்கிற மாதிரி நீங்கள் தக்காளி இந்த மாதிரி வைக்கணும். ஸோ இந்த மாதிரி எல்லா தக்காளியுமே வந்து ஸ்ப்ரெட் பண்ணி நீங்கள் இந்த மாதிரி கூடையில் ஸ்டோர் பண்ணிங்க அப்படின்னா ஃப்ரிட்ஜுக்குள்ளே ஸோ தக்காளி வந்து நீண்ட நாட்களுக்கு கெட்டு போகாமல் அழுகாமல் நல்லா வரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதுவுமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. நம்ம அதிக விலை கொடுத்து வாங்கும்போது ஸோ ஒரு சிலது வந்து நம்ம கீழே தூக்கி போடுறதுக்கு மனசு வராது. ஸோ அதே போல் எப்பவுமே இந்த மாதிரி தக்காளியெல்லாம் காம்பெல்லாம் இருந்துச்சுன்னா அதை வந்து நீக்கிட்டு நீங்கள் எடுத்து ஸ்டோர் பண்ணுங்கள். அடுத்து ரொம்ப ஒரு பயனுள்ள டிப்பு பாருங்கள். நம்ம வீட்டில் வந்து சால்ட் உப்பாகட்டும் கல் உப்பாகட்டும் நீங்கள் ஜாரில் ஸ்டோர் பண்ணுறதா இருந்தாலும் சரி, கண்ணாடி பாத்திரத்தில் ஸ்டோர் பண்ணுறதா இருந்தாலும் சரி, நீங்கள் ஸ்டோர் பண்ணுறீங்க அப்படின்னா ஸ்டோர் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த ஒரு விஷயத்த பண்ணிடுங்க. ஸோ கொஞ்சமாக இதுக்குள்ளே வந்து நம்ம கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்து எல்லா இடத்துலையும் வந்து ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. அதுக்கப்புறம் வந்து இதில் வந்து நீங்கள் சால்ட் உப்புக்காகட்டும் கல் உப்பாகட்டும் நீங்கள் போட்டு ஸ்டோர் பண்ணிங்க அப்படின்னா ஈரப்பதமே வராது. நீங்கள் எப்பவுமே வந்து சிக்கன்லாம் வந்து ஏன்னா ஒரு ஃப்ரை பண்ணுற ஐட்டம்லாம் வந்து நம்ம கார்ன்ஃப்ளவர் பாவு போடும்போது கவனிச்சிருப்பீங்க, ஒரு மாதிரி இறுகுன மாரி ஆயிரும் இறுக்கமாக. ஸோ அதே போல் தான் இந்த உப்பை வந்து அப்படியே வந்து ஃப்ரெஷ்ஷாக வச்சுருக்கோம் இந்த கார்ன்ஃப்ளவர் மாவு. அடுத்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு பாருங்கள். நம்ம வந்து நம்ம மிக்ஸி ஜார்லாம் அரைச்சதுக்கப்புறம் சரி நம்ம வாஷ் பண்ணி எடுத்துக்கிறோம் அப்படின்னா திருப்பி வைக்கக்கூடாது. திருப்பி வச்சோம் அப்படின்னா கீழ்ப்பகுதி வந்து சீக்கிரமாக போயிடும். ஸோ எப்போதுமே வந்து இந்த மாதிரி ஸ்டாண்டிங் பொசிஷனில் நம்ம வைக்கும்போது என்ன ஆகும்னா உள்பகுதி வந்து ஒரு வித ஈரப்பதம் இருக்கும், அதேமாதிரி ஸ்மெல்லுமே இருக்கும். ஸோ அதுக்கான சொல்யூஷன் தான் நான் இப்போ சொல்கிறேன். ஸோ மிக்ஸி ஜார்லாம் இந்த மாதிரி வந்து நீங்கள் கழுகுனதுக்கப்புறம் வந்து நம்ம சமையல் பண்ணி முடிச்சதுமே வந்து அந்த கேஸ் பர்னர் கொஞ்சம் சூடாகவே இருக்கும். ஸோ அதில் வந்து இந்த மாதிரி ஒரு ரெண்டு செகண்ட் இந்த மாதிரி வச்சு எடுத்திங்கனாவே போதும். அந்த சூடு வந்து என்ன ஆகும்னா அந்த ஈரப்பதத்தை அப்படியே இது பண்ணி நல்லா காய வச்சிடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லை, நம்ம மிக்ஸி ஜார்லாம் வந்து யூஸ் பண்ணாமல் இருந்தாலும் சரி, நம்ம அப்படியே வைக்கும்போது என்ன ஆகும்னா ஒரு வித பேட் ஸ்மெல் உள்ளே இருந்துகிட்டே இருக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் எத்தனை நாள் வந்து யூஸ் பண்ணாமல் இருந்தாலும் சரி, உள்ளுக்கு இந்த மாதிரி டிஷ்யூ பேப்பர் நியூஸ் பேப்பரை போட்டு க்ளோஸ் பண்ணி எடுத்து வச்சிட்டிங்க அப்படின்னா மிக்ஸி ஜார் நல்லா வந்து எந்த ஒரு பேட் ஸ்மெல்லுமே இல்லாமல் இருக்கும். அடுத்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு பாருங்கள். இப்போ மழைக்காலன்றனால அப்பப்போ வெங்காயம் வந்து ஒரு மாதிரி அழுகிற மாரி ஆயிடுது. அது இல்லாமல் முளைச்சி வர ஆரம்பிச்சிது. எப்பவுமே வெங்காயம்லாம் வந்து வாங்கிட்டு வரீங்க அப்படின்னா இந்த மாதிரி கார்போர்ட் அட்டையில் இல்லை ஹுட்டிலான இதில் வந்து பேஸ்கெட்டில் வைங்க. ஸோ மெயின் பார்த்தீங்கன்னா இது கூட கொஞ்சமாக பச்சரிசி, அதாவது நம்ம ரேஷன் கடையில் கிடைக்கக்கூடிய எந்த அரிசியாக இருந்தாலும் சரி, கொஞ்சமாக இந்த மாதிரி போட்டு வச்சிட்டிங்கன்னா போதும், நீண்ட நாட்களுக்கு வரும் வெங்காயம். அடுத்து பாருங்கள், நம்ம வீட்டில் ஒரு சில பொருட்கள்லாம் வந்து மெயின் ரொம்ப அதிகமாக வாங்கி வைப்போம். அதுலேயும் வந்து அரிசி பருப்புலாம் வந்து கொஞ்சம் அதிகமாக தான் வாங்கி வைப்போம். இந்த மாதிரி அதிகமாக வாங்கி வைக்கும்போது நீண்ட நாட்களுக்கு நம்ம ஸ்டோர் பண்ணாமல் கொஞ்சம் கொஞ்சம் தான் எடுத்து எடுப்போம். ஸோ அந்த மாதிரி நீண்ட நாட்கள் ஸ்டோர் ஆகும்போது என்ன ஆகும்னா அதில் வண்டு பூச்சி அதிகமாக வந்துடும். ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து வண்டு பூச்சி வராமல் தடுக்கிறதுக்கும் இருக்கிற வண்டுங்கள்லாம் வந்து வெளியே எப்படி துரத்தணுன்றது டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்காக எதனா ஒரு சின்ன பவுலில் இல்லாமல் இந்த மாதிரி டீ கப் இருந்தால் எடுத்துங்க. அதில் வந்து கொஞ்சமாக சால்ட் உப்பும் கொஞ்சமாக மஞ்சள் தூள், எந்த அளவுக்கு உப்பு எடுக்கிறீங்க அதே அளவு மஞ்சள் தூள் எடுக்கணும். ஓகேங்களா? ஸோ போட்டு இப்போ இதில் பார்த்தீங்கன்னா வண்டு இல்லாத மாதிரி இருக்குது. ஆனால் நிறைய வண்டு அந்த அரிசிக்குள்ளே இருக்குது. ஸோ இப்போ இது வச்சதுமே பார்த்தீங்கன்னா உள்ளே இருக்க வண்டெல்லாம் எப்படி வெளியே வருதுதான் பார்க்க போகிறீங்க. நீங்கள் கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வண்டு இருந்தாலும் சரி, நீங்கள் புதுசாக வாங்கிட்டு வரீங்க அரிசி அப்படின்னாலும் சரி, பருப்பாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி நீங்கள் ஸ்டோர் பண்ணுங்கள். அதில் வண்டு பூச்சி எதுவுமே வராது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், நான் வச்சுட்டு ஒரு அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷம் தான் ஆச்சு. அதுக்குள்ளே எவ்வளோ வண்டு வெளியே வந்திருக்கு நீங்களே இப்போ வீடியோவில் பார்ப்பீங்க. ஸோ இந்த மஞ்சளுடைய ஸ்மெல்லு வந்து நல்ல ஒரு கிருமி நாசி, எந்த ஒரு பூச்சி வண்டு எதுவுமே வர விடாமல் தடுக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த டிப்ஸு பிடிச்சிருந்தாலும் மறக்காமல் இந்த வீடியோக்குமே ஒரு லைக் கொடுத்து, இந்த டிப்ஸ் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த டிப்ஸை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் நம்மளோட சேனலுக்கு உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். செக் பண்ணி பார்த்துங்க. இது வரைக்கும் என்னோடய சேனல் நிறைய பேர் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ரொம்பவும் thanks சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.